இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்துட்டு மாடல் ஹவுஸ் பெருந்துறை ஆர்எஸ்லேயும் அண்ட் பூந்துறையிலையும் ரெண்டு லொக்கேஷனில் அவைலபிளாக இருக்குது. டபுள் பெட்ரூம் ஹவுஸ் வந்துட்டு எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ஏழ்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்ட் பண்ணி தராங்க. ஹால் பதினாறுக்கு பத்து சைஸ்லேயும், கிச்சன் ஏரியா பத்துக்கு எட்டு சைஸ், பெட்ரூம் பத்துக்கு பத்து சைஸ் ஒரு பெட்ரூம், பதினாறுக்கு பத்து சைஸ் ஒரு பெட்ரூம் வந்துட்டு இருக்குது. நைன்ட்டி பர்சன்ட் லோன் ஃபெசிலிட்டி இருக்குது. டவுன் பேமெண்ட் பார்த்தோம்னா ரெண்டு லட்சம்னு சொல்லியிருக்காங்க. லோ பட்ஜெட்க்கு சேலுக்கு வந்திருக்கு. இந்த ஹவுஸ் வந்துட்டு என்ன விலை சொல்கிறாங்கன்னா இருபத்தி ஏழு லட்சம் சொல்கிறாங்க. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you. நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.